ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தடவை பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இட்லி பானையில் இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி அந்த இட்லி பானையில் இருக்க தண்ணியை ஹீட் பண்ணிவிட்டு இந்த துணியை அதில் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இட்லி ஊற்றினீங்கன்னா இட்லி சீக்கிரமாக வெந்துடும், இட்லி சாஃப்டாகவும் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஒரு 7-8 மிளகாய் போட்டுக்கோங்க. அந்த மிளகாய்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வெங்காயம் சேர்த்துக்கணும். அதாவது சின்ன வெங்காயமாக இருந்தால் 4 சேர்த்துக்கோங்க, பெரிய வெங்காயமாக இருந்தால் 3 போதும். இதை நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. வேக வச்ச மிளகாயை மிக்சியில் போட்டுட்டு இந்த வெங்காயம், புளி, கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்கு சூப்பராகவே இருக்கும். தோசை சாப்பிட்டிங்கன்னா கூடவே 2 தோசை சாப்பிட்லாங்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னியை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே சாப்பிட்டாலும் சரி, இது கூட நீங்கள் தாளிப்பு சேர்த்து சாப்பிட்டாலும் சரி, தாளிப்புக்கு கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். நிறைய பேருக்கு குக்கரில் இருக்க ஒரே பிரச்சனை விசில் சத்தம் வர மாட்டேங்குது அப்படிங்கிறது தான். அதுக்கு என்ன பண்ணுறீங்க, விசிலை முதல்ல இந்த மாதிரி தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு க்ளீன் பண்ணி எடுத்தீங்கன்னாலே இந்த விசில் சத்தம் சட்டு சட்டுன்னு வந்துடும். தண்ணியில் கொஞ்சமாக கல் உப்பும் கொஞ்சம் வினிகரோ இல்லை லெமன் ஜூஸோ ஊற்றிட்டு நீங்கள் ஒரு 5-6 நிமிஷம் மட்டும் நீங்கள் அந்த தண்ணியை கொதிக்க வச்சு இந்த விசிலை க்ளீன் பண்ணிடுங்க. அதே போல் காய் சீவுற அந்த பீலரு, அதே மாதிரி தேங்காய் துருவுறது, இது மாதிரி ஒரு சில பொருட்களையும் இதில் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி குக்கர் விசிலு இது மாதிரி பொருளெல்லாம் நம்ம இந்த மாதிரி தண்ணியில் கொதிக்க வச்சு க்ளீன் பண்ணி எடுத்தாலே போதும். இந்த பொருளை ரொம்ப நாளைக்கு நமக்கு உழைச்சி வரும். யூஸ் பண்ணாத ப்ரஷ்ஷோ இல்லை அந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இன்னைய வீடியோ டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.